கடகம்,
ஓம் விக்னேஸ்வராய நம. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நம. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஆட்சி பெறும் சந்திர பகவான், பத்தில் பதவி யோகம் பெறும் செவ்வாய் பகவான், லாபத்தில் லாபாதிபதி த பிளஸ் தனாதிபதி, இவர்களுடைய பலத்தால் இந்த வாரம் முழுவதும் பலனும் பயனும் அடையக்கூடிய யோகம் பெற்ற கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி வரை, அதாவது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி கடகராசி என்பதிலே உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவானும், அட்டமஸ்தானத்திலே சனி பகவானும், பாக்கியஸ்தானத்திலே ராகு பகவானும், ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும், லாபஸ்தானத்திலே லாபாதிபதி சுக்கிர பகவானும், அவரோடு தனாதிபதி சூரிய பகவானும், பஞ்சமாதிபதி குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். விரயஸ்தானத்திலே மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவதற்கு காத்திருக்கின்றார். அத்தோடு உங்கள் ராசிநாதனாகிய சந்திரபகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டு ஒன்று இரண்டு மூன்று ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கிறார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். கடகராசி என்பதிலே பொதுவாக வந்து சந்திராசிரமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதன்படி உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராசிரமம் இல்லை, வேதையும் இல்லை, அதுவே உங்களுக்கு பலமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை திருதியை திதி மாலை ஐந்து மணி வரை, நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய இந்த நாள் சுப முகூர்த்த நாளாக வருகிறது. அதாவது இந்த வாரத்தில் வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முகூர்த்த நாள். அடுத்து திங்கட்கிழமை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை ஆறு மணி வரை, பூச நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய இந்த நாள் இன்றும் சுபமுகூர்த்த நாள். அப்போ இந்த வாரத்தில் ஞாயிறு மற்றும் திங்கள் இரண்டு நாளும் சுபமுகூர்த்த நாள். அதிலே இந்த திங்கட்கிழமைக்கு ரொம்ப விசேஷம் வந்து கௌரி விரதம் வரக்கூடிய நாளுங்கிறனால இந்த திங்கட்கிழமைக்கு இன்னும் அதிகமான லாபம் கூடிய ஒரு சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி, ஆயில்ய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள்.
அடுத்து புதன்கிழமை, அதாவது பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமைக்கு திதி வளர்பிறை சஷ்டி திதி, மகா நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள், அன்றும் சுபமுகூர்த்த நாள். அப்போ இந்த வாரத்தில் மூணாவது முகூர்த்த நாள் ஞாயிறு, திங்கள், புதன் இந்த மூணு நாளும் சுபமுகூர்த்த நாளாக அமைகிறது. அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதி, பூர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். இந்த வாரம் முழுவதுமே சித்தயோகம் தான். அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை அஷ்டமி திதி, நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்த இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை நவமி திதி, ஹஸ்த நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். ஆனால் இந்த நாள் வந்து கரி நாளாக அமைகிறது. அப்போ இந்த வாரத்தில் கடைசி நாள் கரி நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். கடகராசி என்பதே இந்த வாரத்தில் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பலன் பயனாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா தனாதிபதி லாபத்தில் அமர்ந்துருவதும் லாபாதிபதி சேர்ந்து அமர்ந்திருக்கிறதும் நல்ல ஒரு காசு பணம், பொன்பொருள் சேர்க்கை, பொருளாதாரத்தில் மேன்மை, வட்டி கட்டுறது, கடன் வாங்கினா அதை சரியான முறையில் அடைக்கிறது, இதற்கான வாய்ப்புகளை பூரா இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு உண்டு. பலமான வாரம். பொதுவாக பொருளாதாரத்தில் இதுவரை ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த பிளான் முழுக்க சக்ஸஸ் ஆகக்கூடிய வாரம் அப்படின்னு சொன்னால் இந்த வாரம் தான். அதனால் உங்களுக்கு அந்தக்கான பலன் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. இது வந்து ஒரு நல்ல சும்மான விஷயம். அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானம் உங்களுக்கு பலமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு, லாபமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அல்லது வந்து மனஸ்தாபங்கள் இதெல்லாம் மாறி சுமூகமான நிலை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் இவர்களால் ஏற்பட்ட பிணக்கங்கள் எல்லாம் இணக்கமாக சுமூகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் தானாக கிடைக்கிற அளவுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. ஏன்னா வந்து பத்தில் அமர்ந்த செவ்வாய் உங்களுக்கு ஆட்சி பெற்ற காரணத்தினால தொழில் நல்ல மேம்பாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு, தொழிலில் வந்து புதிய முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு, லாபமும் யோகமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து சக தொழிலாளர்கள் உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடியவங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவார்கள். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோக சொல்ல பொறுத்தளவுக்கு லாபகரம். இதுவரை இருந்து வந்த பணிச்சுமைகள்லாம் விலகும் அல்லது உங்களுக்கு வேலைகள் பகிர்ந்து அளிக்கப்படும். கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். பலமான வாரம், பயனுள்ள வாரம். இதுதான் ரொம்ப விஷயமான விஷயம். அதனால் இந்த வாரத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தினீங்கன்னால் உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானமும் பொருளாதாரமும் தொழில் வியாபாரமும் உத்தியோகமும் சிறந்த நற்பலனை அடையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து மிக முக்கியமான விஷயம், மாணவர்களுக்கு இந்த வாரத்தில் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க. அந்த காரணத்தினால உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. புதிய ஆசிரியர்களை சந்திக்க வாய்ப்பு, புதிய நண்பர்கள், மாணவர்கள் புதிய நண்பர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. புதிய பாடத்திட்டங்கள், புதிய ஸ்கூல் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இதெல்லாம் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கையும் இன்றிலிருந்து உங்களுக்கு புதுமையாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பலம் உங்களுக்கு அதாவது பெரிய பலமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைந்த புதன் உங்களுக்கு கல்வியில் நிறைய பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் மாணவர்களுக்கு தான் இந்த வாரத்தில் ஒரு அருமையான வாரமாக, அமைப்புள்ள வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து சுபமுகூர்த்தத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் அனைவருக்குமே ஒரு சுப செய்தி. இந்த வாரம் முழுவதும் மூன்று நாட்கள் சுபமுகூர்த்த நாளாக வரக்கூடிய காரணத்தினால சுபத்தன்மைகளை, சுபங்களை பேசுவதற்கும், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கும், வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளை அடைவதற்கும் ஒரு அருமையான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் இந்த வாரத்தில் கிடைக்கும். அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் சிறு சிறு இடையூறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. மனசஞ்சலங்கள் ஏற்படும். அதுவும் பிரத்தியாரால் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அதாவது கவனம் அப்படின்னு சொல்லிக்கிட்டோம்னா வேறு அந்நிய நபர்களின் குறுக்கீட்டின் காரணத்தினால அவ கணவரோ அல்லது நீங்களோ வந்து ஏதாவது சின்ன சின்ன முரண்பட்ட சில விஷயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஒரு செயலை செய்வதும் நன்கு ஆராய்ந்து செய்தீர்களானால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்து ரொம்ப விஷயம் முக்கியமான விஷயம் தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவரை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த உத்தியோகம் பண்ணக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஒரு அருமையான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா லாபகரமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்லபடியாக பயன்படுத்திங்க. பலமும் பயனும் நிறைய கிடைக்கக்கூடிய இந்த வாரத்தில் சுப செய்திகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் நிறைய கிடைக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரபாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எல்லா வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இவற்றையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபமும் யோகமும் கூடிய இந்த வாரம் உங்களுக்கு சுபமான வாரமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.